ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா, நேற்று இல்லை நாளை இல்லை.
இப்படிப்பட்ட வீடியோஸை நான் நிறைய பார்த்திருக்கேன். பட் இந்த அளவு பெர்ஃபெக்டா சிங்க் ஆகிற வீடியோவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இந்த வீடியோ எடிட் பண்ண பசங்களுக்கு கண்டிப்பா நாம நம்மளுடைய பாராட்டுகளை தெரிவிச்சே ஆகணும். இதை மாதிரி நிறைய கொடூரமான தாறுமாறான சம்பவங்கள் அந்த இளைஞரணி மாநாட்டுல நடந்திருக்கு. திமுக ஏன் தேவையில்லாம இளைஞரணி மாநாடு நடத்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை எதிராளிகளுக்கு, அதாவது திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டென்ட் வாரி வழங்கணும்னு இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்திருப்பாங்களோ தெரியல. ஏன்னா இவங்க பண்ண விஷயங்கள், அங்க ஊபிஸ்கள் செஞ்ச சேட்டைகள், இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்குது. ஒருத்தன் குடிச்சிட்டு வாந்தி எடுத்துனுக்குறான், இங்க ஒருத்தன் கத்தினியா இருக்கான், சீட்டு விளையாடினுக்கிறாங்க, ஒவ்வொருத்தன் ஒண்ணு ஒண்ணு பண்ணினுக்கிறானுங்க. ஏன் இந்த ஊபிஸ்களை வச்சுக்கிட்டு திமுக இளைஞரணி மாநாடு நடத்தணும்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்தவனுங்க எவனுமே இளைஞர்களே கிடையாது. எல்லாம் அறுபது வயசு எழுபது வயசு அதுக்கு மேல இருக்கிறவங்க தான் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் எப்படிதான் இவங்க இளைஞர்கள்னு சொல்றாங்கன்னு தெரியல, உண்மையாலே தெரியல. அங்க அமைச்சர் நின்னு கத்தினுக்கிறாரு. அவர் என்ன பேசினாலும் சரி, என்ன கத்தினாலும் சரி, இங்க இருக்கக்கூடியவர்கள் காது கொடுத்து கேட்கறதே இல்லை. அங்க உதயநிதி Stalin அவர்கள் மற்றும் Stalin அவர்கள் பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறத பாக்குறதுக்கு இங்க கூட்டமே இல்லை, எல்லாம் காலி சேர்களா இருக்கு. காலி சேர்களை பார்த்துட்டு அவங்க கத்திட்டு இருக்காங்க. ஏன் காலி சேர்களை பார்த்து பேசணும்? அங்கதான் கூட்டம் வரலையே, யாரும் வரமாட்டேன்றாங்களே. அப்படி இருக்கும்பொழுது ஏன் இவங்க இந்த மாநாட்டை நடத்துறாங்கன்னு உண்மையாலே புரியல. இதுல மாநாடு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது யார் மேலேயோ மோதிட்டு இருக்காங்க, அவங்க இறந்து போயிட்டு இருக்காங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அருகே இளைஞரணி கூட்டத்திற்கு சென்று திரும்பிய திமுகவினரின் வாகனம் மோதி ஒருவர் உயிரிழந்துவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாகனம் மோதியதில் இருநூறு மீட்டர் தூரத்திற்கு அவரது உடல் இழுத்து சென்றுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் திருவா திருவண்ணாமலை சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினர் போராட்டம் பண்ணும் பொழுது காவல்துறையை வச்சு அடக்கியிருக்காங்க. ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க? விஜய் பேரணியின் பொழுது, விஜய் பிரச்சாரத்தின் பொழுது இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்தது. அதை வச்சுக்கிட்டு இந்த திமுக காரங்க தற்குறி ஊபிஸ்கள் என்னெல்லாம் பேசினாங்க, அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இப்ப நடந்திருக்கு. ஆனா இப்போ ஊபிஸ்கள் வாயை திறக்கவே இல்லையே, திமுக தலைவர்கள் வாயை திறந்து பேசவே இல்லையே, எல்லாருமே அமைதியா இருக்காங்க. நிறைய சம்பவங்கள் இந்த இளைஞரணி மாநாட்டுல நடந்திருக்கு, நிறைய காமெடியான சம்பவங்கள் தான் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் தான் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். வாங்க ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். திமுக அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள் தான் திருவண்ணாமலையில இப்படிப்பட்ட ஒரு இளைஞரணி மாநாட்டை நடத்தி காமிச்சிருக்காரு. அவர் பெருசா மாசா பண்ணுவோம்னு நினைச்சாரு, பட் எல்லாமே தமாசா தான் போய் முடிஞ்சிருக்கு. பாவம் அந்த மனுஷனே அங்க நின்னுகிட்டு காலியான சேர்லாம் ஏகப்பட்டது கிடக்குது, காலியான சேர்ல போய் உட்காருங்க, இந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க இந்தந்த ஒன்றியத்தை சேர்ந்தவங்க தான் வந்து உட்காரணும்லாம் ஒண்ணும் கிடையாது, எங்கெங்க காலி சேர்கள் இருக்கோ எல்லா இடத்துலயுமே நம்ம பசங்க உட்காருங்க அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருந்தாரு.
இந்த மண்டலத்தைச் சேர்ந்த இளைஞரணி தம்பிமார்கள் எங்கிருந்தாலும் அங்கே காலியாக இருக்கை, குறிப்பாக எல்லா சேர்லையும் நீங்க வந்து உட்காரலாம்.
பட் அதை யாரும் கேட்கவே இல்லை, காது கொடுத்து கேட்கவே இல்லை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அடுத்தடுத்து அந்த விஷயங்கள்லாம் பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை மட்டும் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வாங்க.
எங்களுக்கு ஒரு இளம்பெரியாரை தந்ததற்காக, இளம்பெரியார் உதயநிதியை தந்ததற்காக அண்ணன் அவர்களே உங்களுக்கு கோடான கோடியை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தெரிவித்து.
இளம் பெரியார் தந்ததுக்கு கோடான கோடி நன்றிகளா? யார் அந்த இளம் பெரியார்? வேற யாரு, நம்ம சின்னவர் தான் அந்த இளம் பெரியார். சின்னவர் தான் அந்த இளம் பெரியார். நல்ல வேலை ஈவேராவை சொன்னீங்களே, மத்தவங்கள சொல்லாம ஈவேராவை சொன்னீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துட்டு வாங்க.
திமுக கழகம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, இளம் தலைவர் வாழ்கவே, இளம் தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
ஏண்டா நீங்களா லூசுங்களாடா, நீங்களா பைத்தியமாடா, உங்களுக்கு கொஞ்சமாச்சு மூளைங்கிறது இருக்காடா? மூளை மண்டையில இருக்கா இல்ல முட்டிக்கு கீழே இருக்காடா? ஹைவேஸ்ல ஒரு லைன் ஃபுல்லா இவனுங்க வந்த பஸ்ஸ வேனை நிப்பாட்டி வச்சுக்கிட்டு இவனுங்க பாருங்களேன் நின்னு கத்திட்டு இருக்கானுங்க, பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு இருக்கானுங்க. ஆளுங்கட்சினா என்ன வேணாலும் பண்ணுவீங்களாடா, கொஞ்சமாச்சு காமன் சென்ஸ் உங்களுக்கு எல்லாம் இருக்காடா? மென்டல் மாதிரி ஏன்டா பிஹேவ் பண்றீங்க? இவனுங்க தாவேக்காவினரை பார்த்து தற்கூரிகள்னு சொல்றாங்க. இவனுங்க இவனுங்க அப்படியே புத்திவான்கள், மேன்மை அடைந்தவர்கள், இவனுங்களுக்கு அப்படியே அறிவு மூளையிலிருந்து ஒழுவின் அப்படியே போயினே இருக்குது. இவனுங்களை பாருங்களேன் என்ன பண்றானுங்க பாருங்களேன். ஹைவேஸ்ல ஒரு லைனை பிளாக் பண்ணி கத்திட்டு இருக்கானுங்க பைத்தியக்காரனுங்க. இதுல இவங்களுடைய ட்ரெஸ்ஸ பாத்தீங்களா? வெள்ளை பேண்ட், வெள்ளை ஷர்ட், அப்படி இல்லைன்னா வெள்ளை டி ஷர்ட். டேய் நீங்களா என்ன வக்கீலா? ஆஹ் கொத்தடிமையா இருக்கிறதுக்கு ஏன்டா விலையும் சொலையுமா சுத்துறீங்க? இருநூறு ரூபாய் கோஷம் போடுறதுக்கு ஏன்டா விலையும் சொலையுமா அலையுறீங்க? இப்போ இந்த கிளிப்பிங்க பாத்துட்டு வாங்க.
உறுதிமொழி. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
இப்படி கோஷம் போட்டுட்டு இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க கிட்ட அப்படியே மைக்கை நீட்டிட்டு எதுக்கு தமிழ்நாடு போராடும், எதுல தமிழ்நாடு வெல்லும், இந்த ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்களேன், தமாசா இருக்கும். அங்க இது மாதிரி கத்துறவனுங்க கிட்ட இந்த கேள்வியை கேளுங்க, உண்மையாலே செம காமெடியா இருக்கும். நீங்களா என்னத்தை புடுங்கிட்டீங்கன்னு உறுதிமொழி ஏற்று இளைஞரணி மாநாட்டுக்கு கிளம்புறீங்க? சொல்லுங்க, என்னத்தை புடுங்கிட்டீங்க நீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இளைஞரணி மாநாட்டுல நீங்க என்ன பண்ண போறீங்க? அங்க அவங்க பேச போறாங்க, நீங்க உட்கார்ந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க போற, சரக்கு அடிச்சுட்டு வேடிக்கை பார்க்க போற, அங்க கொடுக்குற சோறை தின்னு புட்டு வேடிக்கை பார்க்க போற. இதுல எதுக்குடா உறுதிமொழி? மாநாட்டுக்கு போற வழியில எங்காச்சும் டாஸ்மாக் ஒயின் ஷாப் இருந்தா அங்க வண்டியை நிப்பாட்டிட்டு ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு அங்க போயிட்டு அமகலை பண்ண போறீங்க, அதுக்கேண்டா உறுதிமொழி? ஆமா, இளைஞரணி மாநாடு, ஓகேவா? அது இளைஞரணி மாநாடு. ஆனா இவனுங்களெல்லாம் பாக்குறதுக்கு இளைஞர் மாதிரியே தெரியலையே, எல்லாம் கிழ கட்டைங்களா இருக்குதுங்க. இதுங்களா இளைஞரணியா? இதெல்லாம் இளைஞரணி மாநாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உறுதிமொழி ஒரு கேடு. நீங்களா பைத்தியமா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. பட் இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா கன்ஃபார்மே பண்ணிட்டேன், நீங்களா பைத்தியக்காரங்க தான், நீங்களா ஜோக்கர் தான்டா. இப்போ சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் அப்படியே பாருங்களேன்.
ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு தொண்டனும் வெறித்தனமா இருக்கான். இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. ஏதோ பணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு போலீஸை வச்சுக்கிட்டு தேர்தலை நடத்திடலாம். வாக்களிக்க போறது மக்கள், மறந்துடாதீங்க.
எப்படி இளைஞரணி மாநாட்டு போறதுக்கு முன்னாடி எப்படி பூஸ்ட் பூஸ்ட் போறாங்க பாத்தீங்களா? சரக்கு, கோக் பாட்டிலு, தண்ணி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு சரக்கு அடிச்சுட்டு அந்த மாநாட்டுக்கு போறானுங்க. இதுல உறுதிமொழி வேற. இவ்வளவுதாங்க ஊபிஸ்களுடைய உலகமே. ஓசில சரக்கு, ஓசில பிரியாணி, ஓசில இருநூறு ரூபா அம்பிட்டுதான். சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொல்ற மாதிரி அலையிற கூட்டம் தான் இந்த ஊபிஸ்கள் கூட்டம், ஊபிஸ்கள் தற்குறி கூட்டம்.
தொல்குடி புகுத்தாய்வு திட்டம். முதல்ல கலவரத்தை நடத்தணும். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் கிமு கிப்புன்னு சொல்லுவோம். வம்சவாளி தமிழர்கள் அவர்கள். சேலம் உருட்டாலை அந்தரங்கத்துல தொங்கிட்டு இருக்கு. வாழப்பாடி
பாரு, டேய், அது இளைஞரணி மாநாடுடா, உங்களுக்கு எல்லாம் அறுபது எழுபது வயசு இருக்கும்டா, நீங்க ஏன்டா போறீங்க? நீங்களா கிழவனுங்கடா, கிழவனர்கள் மாநாடு நடந்தா அங்க போங்கடா, ஏன்டா இளைஞரணி மாநாட்டுல நீங்க வந்து திமுக மாநாட்டை வாங்குறீங்க? இதுல கூத்து என்ன தெரியுமா? வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல நம்முடைய பலம் என்னன்னு நாம எதிராளிகளுக்கு காட்டணும், அதுக்காக தான் இந்த ஒரு மாநாடு அப்படின்ற மாதிரி இந்த ஊபிஸ்கள் சோசியல் மீடியால கத்திட்டு இருக்கானுங்க. திருவண்ணாமலையில நம்முடைய பலம் எப்படி இருக்கு பாருங்கன்றதை காட்டுறதுக்காக திருவண்ணாமலையில இப்படிப்பட்ட ஒரு பெரிய மாநாடு நடத்திருக்காங்க. திருவண்ணாமலையில பொதுவா பெருசா மாநாடுகள் நடத்துறதுக்கு யாருக்கும் இவங்க அனுமதி கொடுக்கறதே இல்லை. பட் உதயநிதி Stalin அவர்களுக்காக இப்படிப்பட்ட ஒரு மாநாடு நடத்திருக்காங்க. அவங்களுடைய ஆட்சி இல்லையா? அவங்களுடைய ஆட்சியில சின்னவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்களா? எப்படி கொடுக்காம இருப்பாங்க? இதுல இன்னும் வேடிக்கையானது, இளைஞரணி மாநாட்டுக்கு வரவங்களுக்கு தண்ணி, அப்புறம் snacks, biscuit packet, juice bottle, இத மாதிரி ஆயிரத்தி எட்டு பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மாநாட்டுக்கு வரத்துக்காக அங்க இருக்கிற பசங்களை கூட்டின்னு வரத்துக்காக டிரான்ஸ்போர்டேஷன் வசதி வேற பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இவங்களுக்கு காசு கொடுத்துருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒவ்வொருத்தனுக்கும் இருநூறு ஆச்சும் கொடுத்துருப்பாங்க. இம்புட்டு வேலைகளை இவங்க பார்த்திருந்தாலும் இந்த மாநாட்டுக்கு பெருசா கூட்டமே வரல. உண்மையாலே பெருசா கூட்டமே இல்ல, எல்லாம் காலி சேர்களா தான் இருந்திருக்கு. உதயநிதி Stalin, Stalin, திமுக அமைச்சர் இவங்க எல்லாம் மேடையில பேசும்பொழுது அவங்க பேசுறத பாக்குறதுக்கு அங்க ஜனங்களே இல்ல, எல்லாம் காலி சேர்களா தான் இருந்தது. காலி சேர்கள் பார்த்துதான் அவங்க கத்திட்டு இருந்தாங்க. பயங்கரமா ஆக்ரோஷமா கத்தி கத்தி பேசிட்டு இருந்தாங்க. காலி சேர்களுக்கு ஏங்க மாநாடு?
உங்களுடைய அணியினுடைய அந்த கேம்ப் நீங்க நடத்துற பிரச்சாரம் அதுலயே திமுகவுக்கு ஓட்டு போட நல்ல வரணும்.
அப்படி ஒரு
வீட்டுல உட்காந்துக்கிட்டு இல்லைன்னா ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி அதை சோசியல் மீடியால போட்டிருக்கலாம் இல்லையா? எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி பெரிய மாநாடு நடத்துறீங்க? இந்த மாநாடு கலகட்டம், கூட்டம் அள்ளும், இங்க மக்கள் கூட்டம் அலை மோதும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு ட்ரோன் ஷாட்லாம் எடுக்கலாம்னு சொல்லி இவங்க பிளான் எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. உங்களுக்கு ஒரு ட்ரோன் ஷாட் காட்டுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
ஏவா வேலு அண்ணன் அவர்களுக்கும் மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்து, பாடிய பாடலை பாராட்டி இளைஞரணியினுடைய மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் ஜோயல் அவர்கள் ரூபாய் பத்தாயிரத்தினை அன்பளிப்பாக தந்திருக்கிறார்கள்.
நாசமா போச்சு. காலி சேர்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்றத இந்த ட்ரோன் ஷாட்டே காமிச்சு குத்திச்சு. காலி சேர்களுக்கு ஏங்க மாநாடு நடத்துறீங்க? இம்புட்டு காசு செலவு பண்ணி ஏங்க மாநாடு நடத்துறீங்க? ஒரு ஆளுங்கட்சி மாநாடு நடத்தும் பொழுது அங்க கூட்டமே வரல, எல்லாம் காலி சேர்களா இருக்குன்னு செய்திகள் வந்தா அது எவ்வளவு கேவலம், எவ்வளவு அசிங்கம். ஆனா அதை பத்திலாம் கவலையே படாம இவங்க பாட்டு மாநாடு மேல மாநாடு நடத்திக்கிட்டே இருக்காங்க, அசிங்கம் பட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்களெல்லாம் கலாய்க்கிறதுக்கு இவங்களே கண்டென்ட் எடுத்து கொடுக்குறாங்க பாருங்க.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாடு குழுவினுடைய செயலாளர் பேரன்புக்குரிய தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே.
இதோ பாருங்க, காலி சேர்கள் முன்னாடி இவங்க நின்னு கத்திட்டு இருக்காங்க, கத்தி கத்தி பேசிட்டு இருக்காங்க. காலி சேர்கள் கூட மல்லு கட்டிட்டு இருக்காங்க. இவங்க பேசுறத பாக்குறதுக்கு அங்க ஆளே இல்ல. ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு வேலையை பார்த்துட்டு இருக்கான். ஒரு சில பேர்லாம் சீட்டு விளையாடிட்டு இருக்கான். முக்காவாசி ஆம்பளைங்க, அந்த மாநாட்டுக்கு வந்த முக்காவாசி ஆம்பளைங்க ஃபுல் மப்புல ஃபுல் போதையில உட்காந்துக்கிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாம அவனுங்க பாட்டு அவனுங்க வேற உலகத்துல இருந்தானுங்க. அவனுங்க பாட்டு பெணாத்துறானுங்க, என்னென்னத்தையோ பெணாத்துறாங்க. உதயநிதி Stalin அவர்கள் அங்க நின்னு பேசிட்டு இருக்காரு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு மாநாடு நடத்த முடியாது, அவன் ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கே பயங்கரமா கஷ்டப்படுறான், நாமெல்லாம் பாருங்க எத்தனை பேரை முன்னெடுத்து இப்படிப்பட்ட ஒரு பெரிய மாநாடு நடத்துறோம் அப்படின்ற மாதிரி அவர் பாட்டு பயங்கரமா வீரவசனம்லாம் பேசிட்டு இருக்காரு. பட் இங்க இருக்கிறவனுங்க என்னடானா ஃபுல்லா சரக்கு போட்டு போதையில படுத்துட்டு இருக்கானுங்க.
என்ன இந்த இந்த பக்கம் நீங்கள்? நான் வரல, போகலாம். ஒரு தம்பிக்கு எதனா வாங்கிக்கலாம், அதை வாங்கி தர மாட்டேன்.
எப்படி டிப் டாப்பா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஸ்கூல்ல இருக்கிற பிடி மாஸ்டர் மாதிரி வந்துட்டு எப்படி சரக்கு வாங்கி குடிக்கிறான் பாத்தீங்களா? இதுல Stalin, Udhayanidhi Stalin போட்டோவை பிரிண்ட் போட்ட டி ஷர்ட் வேற. கட்சியின் மானத்தை வாங்குறதுக்கு இவனுங்களே போதும். குடிகார கபோதிக்கு இவனுங்க மானம் போறதை மட்டும் இல்லாம கட்சியின் மானத்தையும் சேர்த்து போக்குறானுங்க. ஏன்டா மாநாட்டுக்கு கூட வாடா குடிச்சிட்டு வருவீங்க? ஆஹ் பிரச்சாரத்துக்கு தான் குடிச்சிட்டு வரீங்கன்னா மாநாட்டுக்கு கூடமா? மாநாட்டுல உட்காந்தா குடிப்பீங்க? இப்ப இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன். டேய் யாரா நீ, என்னடா பண்ற? ஏன்டா குச்சி புட்டு நாகினி டான்ஸ் ஆடிட்டு இருக்க? அதுவும் பஸ்ல திமுக டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு எப்படி பாம்பு மாதிரி நாகினி டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் பாருங்களேன். ஆனா பாக்குறதுக்கு ஏதோ பகவாதம் வந்த மாதிரி இருக்குது. ஆடி நிக்கிறான், குடிச்சிட்டு ஃபுல் போதையில ஆடிட்டு இருக்கான். இப்போ இத பாருங்க.
இது ஏதோ
கணக்கு காட்டுவதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது. நம்முடைய எதிரிகள் போடுகின்ற தப்பு கணக்கை சுக்குநூறாக உடைக்கின்ற கூட்டம் இங்க வந்திருக்கக்கூடிய இளைஞரணி கூட்டம், கொள்கை கூட்டம். பொதுவா இளைஞர்கள் அதிகமாக கூடுனா அவங்களை கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்பாடு இருக்காது அப்படின்ற ஒரு பிம்பம் இப்ப வந்திருக்கு. காட்டாற்று வெள்ளம் மாதிரி போயிட்டே இருப்பாங்க, யாரும் கண்ட்ரோல்லையும் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இன்னைக்கு இருக்கு. அவங்கள யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய கழக இளைஞரணியினர் அப்படி கிடையாது. மிகுந்த கட்டுப்பாடு மிக்கவர்கள் என்பதற்கு இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் சாட்சி. கட்டுப்பாடு இல்லாம ஒரு லட்சம் இல்ல ஒரு கோடி இளைஞர்களை திரண்டாலும் அதனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. அப்படிப்பட்ட கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு யாராலையும் எதையும் சாதிக்கவும் முடியாது. ஆனா உங்களை மாதிரி கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய இந்த கூட்டம், கொள்கை கூட்டம், கழகத்திற்கு மட்டுமல்ல, இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு பலம்னு என்னால உறுதியாக சொல்ல முடியும்.
திரு உதயநிதி Stalin அவர்கள் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. இது மாதிரியான ஒரு கட்டுப்பாடுள்ள இளைஞர்கள் கூட்டத்தை நம்மளால பார்க்கவே முடியாது. திமுகவால மட்டும்தான் பார்க்க முடியும். திமுகல மட்டும்தான் அப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்காங்க. ரைட்டு, கடைசியாக சன் நியூஸ்ல வந்த ஒரு நியூஸ் கார்டை காட்டுறேன், அதை பாருங்க. சிம்மாசனம் திருவண்ணாமலை மாவட்ட திமுக சார்பாக வழங்கப்பட்ட சிம்மாசனத்தில் ஸ்டைலாக அமர்ந்த முதலமைச்சர் மு க Stalin. மாசுன்னு நினைச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணியிருக்காரு. சத்தியமா இது மாசாலா இல்ல, தமாசா தான் இருக்கு. இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி தமிழக பாஜக ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. ககக போ ககக போ. அதாவது இந்த இருபத்தி மூணாம் புலிகேசி படத்துல அந்த வடிவேலு உட்கார்ந்து இந்த சேர்ல ரொட்டேட் ஆவார்ல, திரும்பின்னு அப்படியே சுத்தின்னு வந்து உட்காருவார் பாத்தீங்களா, அந்த ஒரு கிளிப்பிங்கை போட்டு ககக போ அப்படின்ற மாதிரி பயங்கரமா பங்கமா கலாச்சி விட்டாங்க. பாவம் இந்த திமுக ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படிப்பட்ட மாநாடுலாம் நடத்துறாங்க. அவங்களுடைய பவர் என்னன்னு காட்டுறதுக்கு இப்படிப்பட்ட மாநாடுலாம் நடத்திருக்காங்க. சிம்மாசனத்துல உட்கார வச்சு முதலமைச்சர் Stalin அவர்களை அழகு பார்த்திருக்காங்க. ஆனா இந்த பாஜக என்னன்னா கலாச்சி விட்டாங்க. இருபத்தி மூணாம் புலிகேசின்னு சொல்லி கலாச்சி விட்டாங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.